திருவள்ளூர் மக்களவைத் தொகுதியில் 2021ஆம் ஆண்டு கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, திருவள்ளூர், பூந்தமல்லி, ஆவடி, மாதவரம் ஆகிய ஆறு தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு கணிப்பின்படி இந்த ஆறு தொகுதிகளிலும் மறுபடியும் திமுகவே வெற்றி பெற வாய்ப்புள்ளது. அரக்கோணம் மக்களவைத் தொகுதியில் ஆற்காடு, காட்பாடி, ராணிப்பேட்டை, சோளிங்கர் மற்றும் திருத்தணி ஆகிய ஐந்து தொகுதிகளில் திமுக வெற்றி பெற்றுள்ளது. அரக்கோணம் தொகுதியில் மட்டும் admk 2021ஆம் ஆண்டு வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு ஆற்காடு, காட்பாடி, ராணிப்பேட்டை மற்றும் திருத்தணி ஆகிய நான்கு தொகுதிகளில் திமுக வெற்றி பெற வாய்ப்புள்ளது. அரக்கோணம் மற்றும் சோளிங்கர் ஆகிய இரண்டு தொகுதிகளில் admk வெற்றி பெற வாய்ப்புள்ளது. ஸ்ரீபெரும்புதூர் மக்களவைத் தொகுதியில் 2021ஆம் ஆண்டு ஆலந்தூர், அம்பத்தூர், மதுரவாயல், பல்லாவரம், ஸ்ரீபெரும்புதூர், தாம்பரம் ஆகிய ஆறு தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு மறுபடியும் திமுகவே வெற்றி பெற வாய்ப்புள்ளது. வடசென்னை மக்களவைத் தொகுதியில் 2021ஆம் ஆண்டு திருவொற்றியூர், ஆர்கே நகர், பெரம்பூர், கொளத்தூர், திருவிக நகர், ராயபுரம் ஆகிய ஆறு தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டும் திமுகவை இந்த ஆறு தொகுதிகளிலும் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. மத்திய சென்னை மக்களவைத் தொகுதியில் 2021ஆம் ஆண்டு வில்லிவாக்கம், எழும்பூர், துறைமுகம், சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, ஆயிரம் விளக்கு, அண்ணாநகர் ஆகிய ஆறு தொகுதிகளிலும் திமுகவே வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டும் இந்த ஆறு தொகுதிகளிலும் திமுகவே வெற்றி பெற வாய்ப்புள்ளது. தென் சென்னை மக்களவைத் தொகுதியில் 2021ஆம் ஆண்டு விருகம்பாக்கம், சைதாப்பேட்டை, தியாகராய நகர், மயிலாப்பூர், வேளச்சேரி, சோழிங்கநல்லூர் ஆகிய ஆறு தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு விருகம்பாக்கம், சைதாப்பேட்டை, மயிலாப்பூர், சோழிங்கநல்லூர் ஆகிய நான்கு தொகுதிகளில் திமுக வெற்றி பெற வாய்ப்புள்ளது. தியாகராய நகர் மற்றும் வேளச்சேரி ஆகிய இரண்டு தொகுதிகளில் admk வெற்றி பெற வாய்ப்புள்ளது. காஞ்சிபுரம் மக்களவைத் தொகுதியில் 2021ஆம் ஆண்டு செங்கல்பட்டு, திருப்போரூர், செய்யூர், உத்திரமேரூர், காஞ்சிபுரம் ஆகிய 5 தொகுதிகளில் திமுக வெற்றி பெற்றுள்ளது. மதுராந்தகம் தொகுதியில் மட்டும் அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு செங்கல்பட்டு, திருப்போரூர் மற்றும் காஞ்சிபுரம் ஆகிய 3 தொகுதிகளில் திமுகவிற்கு வெற்றி வாய்ப்புள்ளது. செய்யூர் மற்றும் உத்திரமேரூர் ஆகிய 2 தொகுதிகளில் அதிமுகவிற்கு வெற்றி வாய்ப்புள்ளது. மதுராந்தகம் தொகுதி மட்டும் இழுபறியாக உள்ளது. நாமக்கல் மக்களவைத் தொகுதியில் 2021ஆம் ஆண்டு ராசிபுரம், சேந்தமங்கலம், நாமக்கல் மற்றும் திருச்செங்கோடு ஆகிய 4 தொகுதிகளில் திமுக வெற்றி பெற்றுள்ளது. சங்ககிரி மற்றும் பரமத்தி வேலூர் ஆகிய 2 தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு சேந்தமங்கலம் மற்றும் நாமக்கல் ஆகிய 2 தொகுதிகளில் திமுக வெற்றி பெற வாய்ப்புள்ளது. சங்ககிரி, ராசிபுரம் மற்றும் திருச்செங்கோடு ஆகிய 3 தொகுதிகளில் அதிமுகவிற்கு வாய்ப்புள்ளது. பரமத்தி வேலூர் மட்டும் இழுபறியாக உள்ளது. ஈரோடு மக்களவைத் தொகுதியில் 2021ஆம் ஆண்டு ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்கு, தாராபுரம் மற்றும் காங்கேயம் ஆகிய 4 தொகுதிகளில் திமுக வெற்றி பெற்றுள்ளது. குமாரபாளையம் மற்றும் மொடக்குறிச்சி ஆகிய 2 தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டும் அதே தொகுதிகளில் அந்தந்த கட்சிகள் ஜெயிக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர் மக்களவைத் தொகுதியில் 2021ஆம் ஆண்டு அந்தியூர் மற்றும் திருப்பூர் தெற்கு ஆகிய 2 தொகுதிகளில் திமுக வெற்றி பெற்றுள்ளது. பெருந்துறை, பவானி, கோபிச்செட்டிப்பாளையம், திருப்பூர் வடக்கு ஆகிய 4 தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு இந்த 6 தொகுதிகளிலும் அதிமுகவிற்கு வெற்றி வாய்ப்புள்ளது. நீலகிரி மக்களவைத் தொகுதியில் 2021ஆம் ஆண்டு உதகமண்டலம் மற்றும் குன்னூர் ஆகிய 2 தொகுதிகளில் திமுக வெற்றி பெற்றுள்ளது. பவானிசாகர், கூடலூர், மேட்டுப்பாளையம் மற்றும் அவிநாசி ஆகிய 4 தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு கூடலூர் மற்றும் குன்னூர் ஆகிய 2 தொகுதிகளில் திமுகவிற்கு வெற்றி வாய்ப்புள்ளது. பவானிசாகர், உதகமண்டலம், மேட்டுப்பாளையம் மற்றும் அவிநாசி ஆகிய 4 தொகுதிகளில் அதிமுகவிற்கு வெற்றி வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மக்களவைத் தொகுதியில் 2021ஆம் ஆண்டு பல்லடம், சூலூர், கவுண்டம்பாளையம், கோயம்புத்தூர் வடக்கு, கோயம்புத்தூர் தெற்கு, சிங்காநல்லூர் ஆகிய 6 தொகுதிகளிலும் அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு சிங்காநல்லூர் தவிர மற்ற 5 தொகுதிகளிலும் அதிமுக வெற்றி பெற வாய்ப்புள்ளது. சிங்காநல்லூர் மற்றும் இழுபறியாக உள்ளது.
பொள்ளாச்சி மக்களவைத் தொகுதியில் 2021ஆம் ஆண்டு தொண்டாமுத்தூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, வால்பாறை, உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம் ஆகிய ஆறு தொகுதிகளிலும் அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டும் ஆறு தொகுதிகளிலும் அதிமுக வெற்றி பெற வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மக்களவைத் தொகுதியில் 2021ஆம் ஆண்டு பழனி, ஒட்டன்சத்திரம், ஆத்தூர் ஆகிய மூன்று தொகுதிகளில் திமுக வெற்றி பெற்றுள்ளது. நிலக்கோட்டை, நத்தம், திண்டுக்கல் ஆகிய மூன்று தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு பழனி, ஒட்டன்சத்திரம், ஆத்தூர் ஆகிய மூன்று தொகுதிகளில் திமுக வெற்றி பெற வாய்ப்புள்ளது. நிலக்கோட்டை தொகுதியில் அதிமுக வெற்றி பெற வாய்ப்புள்ளது. இழுபறியாக நத்தம் மற்றும் திண்டுக்கல் தொகுதிகள் உள்ளன. கரூர் மக்களவைத் தொகுதியில் 2021ஆம் ஆண்டு வேடச்சந்தூர், அரவக்குறிச்சி, கரூர், கிருஷ்ணராயபுரம், மணப்பாறை ஆகிய ஐந்து தொகுதிகளில் திமுக வெற்றி பெற்றுள்ளது. விராலிமலை தொகுதியில் மட்டும் அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு வேடச்சந்தூர், அரவக்குறிச்சி, கரூர், கிருஷ்ணராயபுரம், மணப்பாறை ஆகிய ஐந்து தொகுதிகளில் திமுகவிற்கும் விராலிமலை தொகுதியில் அதிமுகவிற்கும் வெற்றி வாய்ப்புள்ளது. பெரம்பலூர் மக்களவைத் தொகுதியில் 2021ஆம் ஆண்டு குளித்தலை, லால்குடி, மணச்சநல்லூர், முசிறி, துறையூர், பெரம்பலூர் ஆகிய ஆறு தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டும் அதே தொகுதிகளில் வெற்றி பெறும் என வாய்ப்புள்ளது. திருச்சிராப்பள்ளி மக்களவைத் தொகுதியில் 2021ஆம் ஆண்டு ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி மேற்கு, திருச்சிராப்பள்ளி கிழக்கு, திருவெறும்பூர், கந்தர்வக்கோட்டை, புதுக்கோட்டை ஆகிய ஆறு தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டும் இந்த ஆறு தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற வாய்ப்புள்ளது. சிதம்பரம் மக்களவைத் தொகுதியில் 2021ஆம் ஆண்டு குன்னம், அரியலூர், ஜெயங்கொண்டான் மற்றும் காட்டுமன்னார்கோவில் ஆகிய நான்கு தொகுதிகளில் திமுக வெற்றி பெற்றுள்ளது. புவனகிரி மற்றும் சிதம்பரம் ஆகிய இரண்டு தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு குன்னம் மற்றும் காட்டுமன்னார்கோவிலில் திமுகவிற்கு வெற்றி வாய்ப்புள்ளது. அரியலூர், ஜெயங்கொண்டான், புவனகிரி, சிதம்பரம் ஆகிய நான்கு தொகுதிகளில் அதிமுகவிற்கு வெற்றி வாய்ப்புள்ளது. கடலூர் மக்களவைத் தொகுதியில் 2021ஆம் ஆண்டு திட்டக்குடி, விருத்தாச்சலம், நெய்வேலி, பண்ருட்டி, கடலூர், குறிஞ்சிப்பாடி ஆகிய ஆறு தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு திட்டக்குடி மற்றும் குறிஞ்சிப்பாடியில் திமுகவிற்கு வெற்றி வாய்ப்புள்ளது. விருத்தாச்சலம், பண்ருட்டி, கடலூர் ஆகிய மூன்று தொகுதிகளில் அதிமுகவிற்கு வெற்றி வாய்ப்புள்ளது. நெய்வேலி தொகுதி மட்டும் இழுபறியாக உள்ளது.
மயிலாடுதுறை மக்களவைத் தொகுதியில் 2021ஆம் ஆண்டு சீர்காழி, மயிலாடுதுறை, பூம்புகார், திருவிடைமருதூர், கும்பகோணம், பாபநாசம் ஆகிய ஆறு தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு சீர்காழி, திருவிடைமருதூர், கும்பகோணம், பாபநாசம் ஆகிய நான்கு தொகுதிகளில் திமுகவிற்கும், மயிலாடுதுறை மற்றும் பூம்புகார் ஆகிய இரண்டு தொகுதிகளில் அதிமுகவிற்கும் வெற்றி வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினம் மக்களவைத் தொகுதியில் 2021ஆம் ஆண்டு நாகப்பட்டினம், கீழ்வேளூர், திருத்துறைப்பூண்டி, திருவாரூர் ஆகிய நான்கு தொகுதிகளில் திமுகவும், வேதாரண்யம் மற்றும் நன்னிலம் ஆகிய இரண்டு தொகுதிகளில் அதிமுகவும் வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு நாகப்பட்டினம், கீழ்வேளூர், திருத்துறைப்பூண்டி மற்றும் திருவாரூர் ஆகிய நான்கு தொகுதிகளில் திமுகவும், வேதாரண்யம் தொகுதியில் அதிமுகவிற்கும் வெற்றி வாய்ப்புள்ளது. நன்னிலம் தொகுதி இழுபறியாக உள்ளது. தஞ்சாவூர் மக்களவைத் தொகுதியில் 2021ஆம் ஆண்டு மன்னார்குடி, திருவையாறு, தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை, பேராவூரணி ஆகிய ஐந்து தொகுதிகளில் திமுக வெற்றி பெற்றுள்ளது. ஒரத்தநாடு தொகுதியில் அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு மன்னார்குடி, திருவையாறு, தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை மற்றும் பேராவூரணி ஆகிய ஐந்து தொகுதிகளிலும் திமுகவிற்கு வெற்றி வாய்ப்புள்ளது. ஒரத்தநாடு தொகுதி இழுபறியாக உள்ளது. சிவகங்கை மக்களவைத் தொகுதியில் 2021ஆம் ஆண்டு திருமயம், ஆலங்குடி, காரைக்குடி, திருப்பத்தூர் மற்றும் மானாமதுரை ஆகிய ஐந்து தொகுதிகளில் திமுகவும், சிவகங்கை தொகுதியில் அதிமுகவும் வெற்றி பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு ஆலங்குடி, காரைக்குடி, திருப்பத்தூர் ஆகிய மூன்று தொகுதிகளில் திமுகவும், திருமயம், சிவகங்கை, மானாமதுரை ஆகிய மூன்று தொகுதிகளில் அதிமுகவும் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. சென்னை மண்டலம் மொத்தம் 48 தொகுதிகள், கொங்கு மண்டலத்தில் மொத்தம் 48 தொகுதிகள், மத்திய மண்டலத்தில் மொத்தம் 42 தொகுதிகள் ஆக மொத்தம் 138 தொகுதிகளில் திமுகவிற்கு 83 தொகுதியும், அதிமுகவிற்கு 47 தொகுதியும் வெற்றி வாய்ப்பு உள்ளது. இழுபறியாக 8 தொகுதிகள் உள்ளன.